buddhar சொல்லக்கூடிய ஞானம், buddhar சொல்லக்கூடிய ஞானம். ஞானம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வகையாக இருக்கும். என்னை பொறுத்தவரை கல்விக்குரிய கடவுளாகிய saraswathi devi ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய ஞானப்பாலை தந்தாலும் இந்த மண்ணுலகில் arthamulla hindu madham தந்த கவியரசு kannadhasan உக்கு தன்னுடைய அத்தனை ஞானப்பாலையும் மொத்தமாக தந்து சரஸ்வதியின் மைந்தனாக ஒருவரை காட்சி தளிக்கச் செய்தார் என்றால் அவர்தான் kaviyarasu kannadhasan. kannadhasan உடைய பல்வேறு புத்தகங்களில் சிறப்புக்குரிய ஒன்று kadaisi pakkam. அதில் buddhar உடைய ஞானக்கதையும் maha nirvaanam என்கின்ற தலைப்பில் ஒரு katurai யும் எழுதியிருப்பார். நாமெல்லாம் நிர்வாணம் என்று சொன்னவுடன் நம் கண்முன்னே வருவது ஆடையல்லாமல் எல்லாவற்றையும் துறந்திருப்பது என்பது. அது அல்ல. buddhar சொல்லக்கூடிய maha nirvaanam என்பது nyana maargathil ஆசையை துறந்து நிற்பது, பாசத்தை துறந்து நிற்பது, நமக்கு தேவையானவற்றை நம் மனம் ஈடுபடாமல் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு நிர்வாண மனநிலையை பெறுவதுதான் maha nirvaanam என்கின்ற கட்டுரையாக அந்த கதை நமக்கு சொல்கின்றது. ஒரு gurukulam, புத்த பிட்சு அமர்ந்திருக்கின்றார். புத்த பிட்சுவிடத்தில் ஞானம் பெற்ற சில சீடர்களில் ஒருவர் எழுந்திருந்து, மகாகுருவே, தங்களை வணங்குகின்றேன், எனக்கு thuravaram புளித்து விட்டது, நான் இல்லறத்திற்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன், தாங்கள் விடை கொடுக்க முடியுமா என்றார். ஒற்றை புன்னகையோடு buddhar சொன்னார், அப்பா, அது இல்லறமாக இருந்தாலும் thuravaram ஆக இருந்தாலும் இரண்டுமே நல் அறம்தான். எப்படி? இல்லறமாக இருந்தாலும் thuravaram ஆக இருந்தாலும் இரண்டுமே நல் அறம்தான். எது உனக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ, உன் செய்கையால் பிறருக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ அதுதான் unmaiyaana aram. அது இல்லறத்திலும் செய், thuravaram திலும் செய், உன் மனதிற்கு பிடித்ததை செய், நிர்வாண போக்கில் என்று buddhar உள்ளே கிளம்பினார். சீடன் வெளியே புறப்படும் போது கைத்தட்டி buddhar கூப்பிட்டார், அப்பா இங்கே வா, நீ thuravaram திலிருந்து இல்லறம் போவதில் எனக்கு வருத்தம் இல்லை, ஆனால் 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இல்லறத்திலிருந்து thuravaram திற்கு வருவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, கவனமாக செயல்படு என்று சொல்லிவிட்டு உள்ளே போனார். இவன் இல்லறம் நோக்கி போனான். காலம் கடந்தது, கடிகாரமுள் ஓடியது. அவனுக்கு இல்லறம் கசந்தது. மீண்டும் thuravaram திற்கு வந்தான். buddhar ஒரு வார்த்தை சொன்னார், அப்பா, ஒருவன் thuravaram திலிருந்து இல்லறம் போவது என்பது ஒரு இயல்பு, ஆனால் இல்லறத்திலிருந்து மீண்டும் thuravaram வருவது என்பது அது சரியான செயல் அல்ல. காரணம் என்ன தெரியுமா?
ஆத்மாதான் உன்னை ஆள வேண்டுமே தவிர ஆத்மா உடலை ஆளக்கூடாது. ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் அற்ப இன்பங்களுக்கும் உடல் என்றைக்கு ஆட்பட்டு அந்த உடலை ஆன்மா ஆட்கொள்ளப்பட்டு விட்டதோ அப்பொழுது thuravaram த்தில் நீ துவண்டு போய்விடுவாய், கடினம். எனவே நீ மகா நிர்வாணத்திற்கு ஏற்புடையவன் அல்ல என்று சொல்லி உள்ளே போகின்றார். அந்த புத்த மடாலயத்தில் பெரும் சத்தம் ஏற்படுகின்றது. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. எப்படி? புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. ஒரு 50 குரல் ஒட்டுமொத்தமாக சீடர்கள் ஒலியெழுப்பிய போது buddhar யோசித்தார், அவனுக்கு மட்டும்தான் அப்படியா, இவர்களையும் சற்று சோதித்து பார்த்து விடலாம் என்று சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நடன மங்கையை திட்டமிட்டபடி தன்னுடைய அரைகுடை ஆடையோடு ஒரு அறைக்குள் நடன ஏற்பாடு நடைபெறுகின்றது. முதலில் 2 சீடர்கள் வந்தார்கள். பிறகு 4, 8, 16 என்று கொஞ்சம் கொஞ்சமாக சீடர்கள் நடனத்தை பார்க்க வந்தார்கள். buddhar கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. 48 சீடர்கள் வந்துவிட்டார்கள். பிறகு 2 சீடர்கள் மட்டும் அந்த பக்கம் கூட வரவில்லை. இப்பொழுது இருவர் மட்டும் இருந்த இடத்திற்குள் buddhar போனார். அப்பொழுது ஒரு சத்தம் வந்தது, புத்தம் சரணம் கச்சாமி என்று. உடனே buddhar அந்த 48 பேரையும் பார்த்து சொன்னார், இந்த இருவர் சொன்ன குரல் 50 சொன்ன கூக்குரலை விட கம்பீரமாக இருக்கிறது, கம்பீரமாக இருக்கிறது. கூச்சலிடுவதை விட கம்பீரத்திற்கு மரியாதை ஜாஸ்தி. நம் அறைக்குள் வந்து நடனமங்கை ஆடுவதை உங்களால் தவிர்க்க முடியவில்லை. ஆனால் இருவர் உள்ளத்தாலும் உடலாலும் தவிர்த்து புத்தம் சரணம் கச்சாமி என்று எப்போது கம்பீரமாக சொன்னார்களோ அப்பொழுதுதான் நீங்களெல்லாம் அரை நிர்வாண உடையை பார்த்து உங்கள் உள்ளத்தை பறிகொடுத்து அவள் பக்கம் வந்துவிட்டீர்கள். ஆனால் புத்தனுடைய சீடனாக இருப்பவர்கள் முற்றும் துரிந்தவர்கள் என்பதற்கு இருவர் இருந்தால் போதும், உங்கள் உள்ளம் அலைப்பாயவில்லையே. இவர்கள்தான் உண்மையான ஞானத்துறவு, இவர்கள்தான் உண்மையான என் ஞானத்திற்கு சொந்தக்காரர்கள் என்றார்கள். நான் இப்பொழுது இந்த கதையை எப்படி முடிக்கின்றேன். ஆன்மாவை ஆளும் உடம்பு இருக்கலாம், ஆன்மாவை ஆளும் உடம்பு இருக்கலாம். ஆனால் உடம்பையே ஆளக்கூடிய ஆன்மாவாக இருந்தால் அவன் யோகியாகி விடுவான். யோகியா போகியா, நான் ஞானம் பெறுவதற்கு எது தேவை என்று சொன்னால் நிர்வாணத்தை ஒதுக்கித் தள்ளி உடையில் மட்டுமல்ல உள்ளத்திலும் பற்றற்ற நிலை இருந்தால் ஞானம் பெற முடியும். மீண்டும் ஞான மார்க்கத்தோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.